பகுமானதிலாயே பகு இரண்யாயே பகு ஹஸ்திகாயே பகுதாச பொருளாயே ரயிமத்தே புத்திமத்தே பகுராய ஸ்பௌடாயே ராஜாஸ்து. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கருணாம்பிகாய நமः. உத்தரநீராஞ்சன கற்பூர ஆத்ய தீபம் சந்தர்சயாமி. நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தனே போற்றுகின்றேனே. விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் நாதனுமாம் தன்மையினான் கனிந்து சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோ போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி. அறமலர் நாயகி அம்மையே போற்றி. மின்ஒளி அம்மையாம் விளக்கே போற்றி. மின்ஒளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. முக்கச்சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூளாமணியே சுடரொளி போற்றி. இல் ஒளித்து இன்பம் ஈவாய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி. அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரி சுடராய் நின்ற இரவி போற்றி. ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதி போற்றி. தூண்டு சுடரனைய ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓதும் உள்வொளி விளக்கே போற்றி. இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. சிவாய விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்பிலும் மனையக விளக்கே போற்றி. உள்ளத்தகலை விளக்கு உயிரினும் திருமயக்கு விளக்கே போற்றி. இடம்பெறும் ஞானத்தை விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எருவல் விளக்கே போற்றி. ஆதியா நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. கருணையை உருவாம் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிறத்து விளக்கே போற்றி. சிற்பர வியோம விளக்கே போற்றி. பொற்குடன் நடஞ்சை விளக்கே போற்றி. புலனை கற்ப போற்றி. உருகுவார் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருவருள் சுரக்கும் பெருமா போற்றி. விளக்கே நாயகியே போற்றி. செந்தா மறைத்தால் தந்தாய் போற்றி. தீப மங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பராபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஆழியான் காணாய் அடியோய் போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி. இருநில மக்கள் இரவே போற்றி. குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்த்தும் தெரிவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
புஷ்பத்தை எடுத்து கற்பூரத்தை சுற்றி விளக்கு பாத்திரம் சமர்ப்பிக்கவும். கற்பூரத்தை கண்ணிலே ஒட்டிக்கொள்ள வேண்டியது. அம்பாள் அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து நெற்றியில வைத்துக் கொள்ள வேண்டியது.
ஆக்ராபயாமி, நிவேதயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஓம் சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜா சந்தாஜ்யோ வா சோம யஜதே தேவசுவாமேதானி ஹவிகும் சிவந்தி ஏதாஹம் தோமே தேவானாகம் சவாஹ த ஏவாஸ்மை சவான் பிரயச்சந்தி த ஏனம் புனః ராஜ்யாய தேவசூராஜா பவதி. ரோகக்ஷேமார்த்தம் கிராமரக்ஷார்த்தம் உத்தர நீராஞ்சன ஜோதிஹ.